உனக்கு வேலை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு என் அந்தஸ்து வந்து அது சரி நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன் என்ன கொள்ள பாக்கற சைக்கிள் மிதிக்க சொன்ன தாராய குடிச்ச மாதிரி என்ன சாச்சுட்டான் உனக்கு என்னடா பாவம் பண்ண ஏமா நான் நினைச்ச மாதிரியே கிடைக்கும் எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன் மணி உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை கொடுத்து பண்ற மாதிரி தெரியுது ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர் நான் என்னமோ வண்டி தடுறது பெருக்கிறது அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும் நினைச்சேன்

மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க நம்ம மாடு பாக்கறதுக்கு தான் வாட்டர் சாட்டமா இருப்பானே தவிர சொரணையே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்க காலையில இருந்து சாயந்திரம் வரைக்கும் இப்படி நிக்கிறா காலையில 6 மணில இருந்து சாயந்திரம் 6 மணி வரையும் அப்படியே நிக்கணும் 6 மணிக்கு மேல அதாவது 6 குதிரை மேல உட்காரணும் ஓ அதுவே இருக்கா மாப்ள கேட்டுக்கோ பீச்சில குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபா இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்திருக்காங்க இதுல என்ன நினைக்கிற உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அனுபவிச்சுக்கா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சாம் பொறுப்பு என்னமோ உங்களைத்தான் மல மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன் அட நீங்க ஒண்ணு மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்கிறேன் என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு மாம கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பாக்கணும் நீ முன்னேறிடுவே நீடி என்ன பண்ற உங்களுக்கு என்ன போச்சு காலையில் எந்திரிச்சு அது போட்டா உங்க இதயத்தில் உங்க போட்டாத்திலே மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க

எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா உங்களுக்கு ஒருத்தங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து யாராவது யோசிச்சீங்களா சரி சரி நேத்து எதுல விட்டேன் தாய்க்குறாங்களே நேத்து பாத்தியா சம்பளம் பண்ண கொண்டாட சொன்னார கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வந்து இருக்கிறோம் ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய அதைத்தான் எடுக்கிறாங்க எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க தாய்த்து இல்ல சார் நோம்பு கையுது

எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்தான் என் புருஷன்னு சொல்லிருக்காரு அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல அடுத்து நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார் இத பாருமா இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத என் எதிர்த்த ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு நீங்க ஒண்ணு நான் எதிர் வீட்டுல இருக்கிற வர சொன்னேன் சார் அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம் அவ யார நினைச்சு கட்டிருக்காளோ வணக்கம் சார் மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய உக்காரே பெரிய கைரா கட்டி இருக்கத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் ஒத்துனா கடத்துறக்கு வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவ கோரத்தை சொல்லுங்க பாக்கலாம் தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா வேற ஒண்ணும் இல்லைங்க இவர் இதயம் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் தெரியும் டி என்னைக்காச்சும் ஒரு நாள் நடுவு ராத்திரி இப்படி எழுப்ப நான் கொட்ட கொட்ட முடிச்சுட்டே படுத்திருந்தேன் கஸ்தூரி தூரி கஸ்தூரி தூரி என்னடி ஒரு கனவு கண்டே என்ன கனவு தம்பியும் தனலட்சுமியும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அதையே நினைச்சிட்டு படுத்து இருந்தா அதான் கனவு வரும் அது இல்லைங்க மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டா அபசக்கணும்னு சொல்லுவாங்க இப்ப எனக்கு சகலம் சரியில்லை நாளை விசாரிப்போம் இல்ல மாமி எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிக்கிறது நல்லது கவலை விடு நாளைக்கு இதுதான் தம்பியோட ஜாதகம் என்னமா இது இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கணுமே கேட்டியாடி தம்பி தம்பி நீ தம்பி கம்பி நீட்டம் பாத்தியா கொஞ்சம் நல்லா பாத்து சொல்லுங்க பாத்து தாமா சொல்ற பையனோட பேர் சிங்காரம் தானே ஏலக்கா கேட்டதுக்கு எரிப்புலக்கிய கட்டி கொடுத்தானா எவனோ அந்த கதையா இருக்கு நீங்க ஜாதகம் சொல்றது பையனுக்கு ஜாதகம் சொல்லுங்கன்னா அவங்க அப்பனுக்கு சொல்றீங்களே கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அது எங்க அப்பா ஜாதகம்

ஒரு வினாடி முன்னாடி பிறந்திருந்தா எம்ஜிஆர் ஜாதகம் ஒரு வினாடி பின்னாடி பிறந்திருந்தா சிவாஜி ஜாதகம் ரெண்டுக்கும் இடையில பிரமாதமா அமோகமா இருக்குது போங்க சரி பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துவாங்க பொண்ணு பிறந்த ஜாதகம் எழுதி வைக்கல அவ வயசுக்கு வந்து குறிப்பு தான் எழுதி வச்சிருக்கோம் அத வச்சு பொருத்தம் பார்க்க முடியல ருதுவான குறிப்பு தானம்மா அதை வச்சுதான் பொருத்தமே பாக்கணும் சரி

அது உள்ள பொண்ணுக்கு செவ்வாதோஷம் உள்ள மாப்பிள்ளை தான் கட்டி வைக்கணும் சரிபட்டு வராது அப்படி ஏமா நல்ல விஷயங்களை பேசிட்டு இருக்கும் போது ஏன் கெட்ட விஷயங்களை பேசுறோம்னு சும்மா சொல்லுங்க மீறி கட்டி வச்சோம்னா பிள்ளையாண்ட மண்டை